சற்று முன் வெளியான வானிலை தகவல். நாளைய தினம் தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் நேற்று அதிகாலை கரையை கடந்தது. இதனால் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. புயல் கரையை கடந்திருந்தாலும் மழையின் தீவிரம் இன்னும் குறையவில்லை. இந்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைய தினம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சென்னை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், ஈரோடு, கோவை, சிவகங்கை, நாமக்கல், கரூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், திருப்பூர் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. தற்போது வந்த தகவலின்படி கனமழை காரணமாக நாளை தினம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் நாளைய தினம் மழை தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிடுவாங்க.